அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 15.8.2025, ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 30ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்று பெரியவர்களின் நட்பு கிடைக்கும். ஆன்மீக பெரியோர்கள், சான்றோர்கள், சமூக முக்கிய பெரியோர்கள் இவர்களை சந்தித்து ஆசை அறிவுரை வாங்குவீர்கள். இன்று சுற்றுலா செல்ல ஆயத்தமாவீர்கள். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கலைகள் மீதும் நாட்டங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். பெண்கள் நட்பு நன்மை கிடைக்கும். உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். காதல் எண்ணம் அதிகமாகும். பூர்வீக சொத்து பற்றி பேச்சுவார்த்தை செய்வீர்கள் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் பிரச்சனை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில் குமரன், வடிவேல், ஜெயபால், ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும் என்று. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.